அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நலமா இருக்கீங்களா? இந்த அகணியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு உங்களோட இயற்கை விவசாயத்தின் முக்கியத்துவத்தை பற்றியும் நாம் உண்ணும் உணவோட பயனை பற்றியும் பேச ஆசைப்படுகிறேன். விளையும் பொருளிடையே விதையை எடுக்க வேண்டும். விளைந்ததும் மிச்சமும் விளைக்கின் எச்சமும் எருவாக வேண்டும். இயற்கை விவசாயத்தை விரும்பும் நாம் விற்பவர்களிடம் போய் விலைக்கு மட்டும் வாங்காமல் நாமே ஒரு விவசாயியாக மாற வேண்டும். நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். உங்களிடம் ஒரு கேள்வி. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு? பதிலுக்கு நன்றி. என்னோட ஹீரோ அண்ட் என்னோட ரோல் மாடல் யார் தெரியுமா? மண்ணையும் மண்புழுவையும் நேசிக்கும் இயற்கை விவசாயி கரிம உழவன் ருத்ரன். அதாங்க யாருயிர் அப்பா. என் வழிகாட்டி, ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியர். நான் பள்ளியில் போய் இயற்கை விவசாயத்தை பற்றி எழுத்து மூலம் கற்றதை விட என் தந்தையுடன் களம் இறங்கி ஒரு இளம் விவசாயியாக உருமாறியதே சிறந்த கல்வி என்பேன். இயற்கை விவசாயம் என்றால் என்ன என்பதை தன் அழகான மண் வாசனையுள்ள நடைமொழி தமிழில் பேசுவார் அந்த வெண்தாடி கிழவர் நம்மாழ்வார் ஐயா. நாட்டில் நடக்கிற உண்மையெல்லாம் உங்களுக்கு விளக்கிடணும்னு நினைக்கிறேன். நீரின்றி அமையாது உலகு. நம்ம அடிக்கடி உணர்ந்திருக்கிறோம், இந்த தண்ணி நல்ல தண்ணி தானா இல்லை வேற ஏதாவது கலந்துருக்கான்னு. உணர்றது மட்டும் இல்லை, அடிக்கடி நோயிலையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று சாப்பிட்றதுக்கு முன்னாடி மாத்திரை போடுறோம், இல்லை சாப்பிட்டதுக்கு அப்புறம் மாத்திரை போடுறோம். வர வர இந்த ஆஸ்பத்திரியை அதிகமாக கட்டிக்கிட்டே இருக்காங்க. வர வர இந்த மருத்துவர்களும் கூடவே அதிகமாகிக்கிட்டே இருக்காங்க. வேற மாதிரி சொன்னா அமெரிக்காவில் உற்பத்தி ஆகிற மாத்திரைக்கெல்லாம் இங்கே நோயை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த டெங்கு காய்ச்சல் டெங்கு காய்ச்சல்னு சொன்னாங்க. நம்ம அலோபதி மருத்துவர்கள்லாம் கொசுவை விரட்டிக்கிட்டே போனாங்க. ஆனால் நம்ம சித்த மருத்துவர்கள் நிலவேம்பு கஷாயத்தை கொடுத்து அந்த டெங்கு காய்ச்சலை விரட்டி போட்டாங்க. எவெல்லாம் ஆஸ்பத்திரியில போய் படுத்தானோ அவன்லாம் செத்தான், எவெல்லாம் வீட்டில் இருந்தானோ அவன்லாம் பொழைச்சான் என்பார். இயற்கை உழவாக இருக்கட்டும், இயற்கை உணவாக இருக்கட்டும், இயற்கை மருத்துவமாக இருக்கட்டும், அதன் சிறப்பே உலக சிறப்பு தான். தமிழர்களாகிய நாம் இந்த உலகத்தில் இருப்பவர்களிடம் அறிவை வழங்க வேண்டியவர்கள். ஆனால் பிறரிடம் கையை ஏந்தி தற்கொலைக்கு தள்ளப்படுகிறவர்கள் நம் உழவர்கள். இந்தியாவில் தற்கொலைக்கு தள்ளப்பட்ட உழவர்களின் எண்ணிக்கை பல லட்சத்தை தாண்டியாகிவிட்டது. அதன் காரணம் என்ன? நம் வழக்கத்தில் இருந்த அந்த உளவியல் ஞானத்தை எல்லாம் விட்டுவிட்டு அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்த அந்த உளவியல் ஞானத்தை மேற்கொண்டதால் நமது நிலங்கள் மலடாயிருக்கிறது.
உழவர்களுக்கு வரவு செலவு கட்டுப்படியாகல, நம்ம மக்கள் நோயிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் அவல நிலை. நம்முடைய தண்ணீர் எல்லாம் மாசுபட்டாயிற்று. இதுதான் இன்றைய விவசாயத்தின் அவல நிலை. நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது சும்மா பொழுதுபோக்குக்காக இல்லை அன்பர்களே. தமிழ்நாட்டில் தற்கொலைகளை தொடரவிடக்கூடாது. அதற்கு இன்றைய இளைஞர்களும் என் போன்ற சிறுவர்களும் புரட்சி பயணத்திற்கு எழும்ப வேண்டும். நம் பாரம்பரிய நெல்லை கையில் எடுத்துவிட்டால், நம் பாரம்பரிய பயிர் வகைகளை கையில் எடுத்துவிட்டால், நம் பாரம்பரிய ஞானத்தை கையில் எடுத்துவிட்டால் தமிழ்நாட்டில் தற்கொலைகள் தொடராது மனிதா. நம்ம நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்குங்க, உங்களுக்கு
இருக்கு இருக்கு.
வேளாண்மையானது நம் முன்னோர்கள் காட்டிய வழியில் இயற்கையாய் இயற்கையினால் உருவாகும் போது மட்டுமே அது நமக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதுகாப்பாய் மாறுகிறது. விரைவாய் விளைச்சல் வேண்டுமென்றும் அதிக விளைச்சல் வேண்டுமென்றும் பேராசைப்படும் மனித குலம் செயற்கை உரங்களை பயன்படுத்தினால் தானியத்தின் தரம் குறையும், நிலத்தின் வளம் கெடும், அதை உண்பவர்களின் உடல் நலமும் பாதிக்கப்படும். எனவே இயற்கைக்கு திரும்புவோமே. மண்புழு என்பது மண்ணின் நண்பன். அதை செயற்கை உரங்களால் சாகடிக்காதிருப்போம். மரபு விதைகள் நமது உழவு விதைகள், அதை கலப்பான விதைகளால் அழிக்காதிருப்போம். சாகுபடி விதைகள் நம் முன்னோரின் மொழிகள், அதை வீணத்தின் கதைகளால் மறக்காதிருப்போம். இயற்கை உழவன் என்பவன் உலகத்தின் மையம், வறுமையால் அவனை கொல்லாதிருப்போம். இயற்கைக்கு திரும்புவோம், வாழ்க்கை நலம் பெறும். உழவனை விரும்புவோம், மனித குலமே நலம் பெறும். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்னும் திருவள்ளுவரின் வாக்கினை கருத்தில் கொண்டு உழவனையும் உழவினையும் மதிப்போம். இந்த மரங்களை எல்லாம் பார்க்கும்போது நம்ம வைரமுத்து ஐயாவுடைய கவிதை உங்களிடம் கூறி என்னுடைய உரையை முடிக்க ஆசைப்படுகிறேன். உண்ண கனி ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து உணர்வுக்கு விருந்து, அழகு வேலி ஆடத் தூளி, தடவத் தைலம் தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம் எரிக்க விறகு, மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் மரம் நட மறந்தான். மரம் வளர்ப்போம், மழை பொழியச் செய்வோம், நல்ல சோறு தின்போம். நன்றி, வணக்கம்.